Gulab jamun ready. இது போல் நம்ம வாழ்க்கையும் சின்ன சோதனைக்கு அப்புறமா இனிப்பாக மாறும். ஒவ்வொரு மனைவியும் ஒரு ஜாமுன் மாதிரி, வெளியில் மிருதுவா உள்ள இனிப்பா. சமைத்தாலும் சோர்ந்தாலும் அவள் மனசு எப்பவும் அன்பா இருக்கும். வாழ்க்கையில் சில சமயம் நம்ம கையில் உள்ள எல்லாம் சரியாக வராது. ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு கலைஞன் தாங்க. அவளோட சமையலறை அவளோட மேடை. வாங்க சேர்ந்து gulabjamun செய்யலாம். ரெண்டு கிளாஸ் சர்க்கரை எடுத்துருக்கேன், ரெண்டு கிளாஸ் தண்ணி. அது நல்லா கரையட்டும். இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுருங்க, ஒரு ஸ்பூ ஒரு சும்மா ஒரு சிட்டிகை. அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் போதும். இப்போ கரைஞ்சிருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ரெண்டு பேக்கெட் gulabjamun இன்ஸ்டன்ட் மாவு எடுத்திருக்கேன். இப்போது வீட்டில் இருந்த கோவா கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி பால் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லோவாக இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி பால்ஸ் கிடைக்கும். சின்ன சின்ன பால்ஸ் எடுத்துக்கோங்க. பெரு ஏன்னா அது நம்ம சர்க்கரை பாகில் போட்டால் கொஞ்சம் பெருசாகிடும். ஸோ இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி நான் நிறைய பால்ஸ் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு பால்ஸாக போட்டு இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ரொம்ப பிளாக் ஆக விட்டுறாதீங்க.
இப்போ நீங்கள் அதை ஃப்ரை பண்ணோன்னே நம்ம சர்க்கரை பாகு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஃப்ரை பண்ணோன்னே சூடாகவே அதில் போட்டுருங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை பாவில் அந்த நல்லா நம்ம சாஃப்டாக இருக்கும்.
இந்த மாவு பாருங்க, சின்னதாக தோன்றும், ஆனால் அவள் கையில் அது ஒரு இனிப்பு கலையாக மாறுது. அதுதான் அவளோட பாசம், அவளோட அர்ப்பணிப்பு. இந்த உருண்டை மாதிரி தான் அவளோட கனவுகளும் சின்னதாக தோன்றும், ஆனால் பெரிய அர்த்தம் கொண்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவள் வீடு முழுக்க மகிழ்ச்சியை பரப்புறாங்க. இந்த சூடான எண்ணெய் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் மாதிரி, வெப்பத்தில் தான் நம்ம வலிமை வெளிப்படும். எவ்வளவு சூடு இருந்தாலும் அந்த பெண் எப்பவும் அமைதியாக சமைப்பாங்க, புன்னகையோட. இப்போ அந்த ஜாமுன் இனிப்பு சாறில் மிதக்குது, சாறில் மிதக்குது. அது போலவே வாழ்க்கையும் வரும் பாசம், அன்பு, நன்றி எல்லாம் நம்ம மனசை இனிப்பாக்குது. அதனால் உங்களை மதிங்க, உங்கள் சமையல் ஒரு இனிப்பு கதையாக மாறட்டும்.